ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் அம்மா வீட்டு கொல்லிக்கு வந்திருக்கோம். எப்படி இருக்குது கொல்லியில் சுற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா குழந்தைலாம் எல்லாம் இங்கே கொல்லியில் வந்திருக்காங்க. எல்லாம் அங்கே ஓடையாண்ட நின்றுங்கிறாங்க. நாங்கள் சின்ன வயசுல அந்த ஓடையில் தான் ஜாலியாக விளாடுவோம். நாங்கள் இந்த சைடில் விளாடுவோம். அது முன்னெல்லாம் இங்கே வந்து செடியெலாம் இருக்கும். இப்போ தான் ஒன்றும் இல்லை, எல்லாம் பாலம் போட்டு ஒன்றும் இல்லை. அதுக்கு முன்னே அங்கே நல்லா கல்லாக இருக்கும். ஜாலியாக அங்கே ஓடையில் தண்ணி போயின்னு இருக்கும். விளாடுவோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். இன்னும் அதுக்குள்ளே இந்த சைடில் நேராக போனால் காடு உள்ளே இருக்குது. இப்போ கொல்லியை காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னு. வேர்க்கடலை போட்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் அம்மா வீட்டில். எங்கள் அப்பா போயின்னு இருக்கிறாரு. அங்கே போய் என்னன்னு கேட்க, ஏன்னா கேட்க போகிறாரா என்னன்னு தெரில அம்மாக்கிட்ட. இந்த சைடு ஃபுல்லாக வேர்க்கடலை போட்டிருக்காங்க. தம்பி போட்டிருக்கான். இந்த சைடில் எள்ளு செடி போட்டிருக்காங்க. எள்ளு செடி சரியாக தளிர காணோம். நடுவில் நடுவில் அப்படியே தளிராதே கிடக்குது. இந்த கழனி அந்த இந்த துண்டு அந்த துண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வேர்க்கடலை போட்டிருக்கான் போல. அப்புறம் அந்த லாஸ்ட்டில் ஆயா ஒரு துண்டில் அங்கே கொத்தின்னு இருக்கிறாங்க, அந்த துண்டு தான். அப்புறம் இதில் எள்ளு போட்டிருக்காங்க. இங்கே தான் நாங்கள் சாப்பிடுவோம் சின்ன வயசுல. இங்கே எல்லோரும் ஆளுங்கெல்லாம் இங்கே தான் சாப்பாடு போடுவாங்க. ஆ வரேன் ஆயா. ஆ நல்லா இருக்கேன் ஆயா. பசங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. எல்லாம் களை வெட்டினே இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
யார் வராங்க? வாமா.
ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வயசுல அந்த கிணத்துல தான் நாங்கள் குளிப்போம். இதான் எங்கள் அம்மா வீட்டு கிணறு. இங்கே தான் நான் நீச்சல்லாம் கற்றுக்கினேன். நான் கீழே எங்கள் அப்பா தள்ளி விட்டாரு. நான் அந்த பழுப்பில் போய் அப்படியே பிடிச்சிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஜின் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இன்ஜின் தான் இவங்க இன்ஜின் தான் யூஸ் பண்ணின்னு இருக்கிறாங்க. இன்னும் மோட்டர்லாம் போடலை. சுற்றி எல்லாம் பயிர் வச்சுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சுற்று வட்டாரத்தில் எல்லாமே இந்த சுற்றி பயிர் வச்சுருக்காங்க. இதை சுற்றி எல்லாம் பயிர் தான் பச்சுன்னு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த இப்படி.
ஐயோ ஐயோ ஐயோ, புடுங்குதம்மா எறும்பு.
அப்படி.
ஆயா ஏந்திரு. சட்டையை கழட்டி விடு.
அதெல்லாம் கோயிலுக்கு போய் வந்து எப்படி வந்து படுக்கிறியா?
எல்லாம் களை வெட்டு சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா குழந்தைங்களுக்கு தயிர் சாதம் ஊட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க வா, இந்தா. ஏன் சாப்பாடு இங்க வாங்க. சாப்பிட்ற வாடா டேய். இந்தா காய் இந்தா. வா. சோத்தை போட்டு கொடுத்தா காய போட்டா ரெண்டும் தின்னும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், புவனேஸ்வரி பசுபதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.